வீற்றிருக்கும் ஹோமோசாப்பிய தமிழர்கள் மற்றும் கோல்மால் தமிழின் ரசிகர்கள் அனைவருக்கும் ஜேகேவின் மாலை வணக்கங்கள். பதினஞ்சு புள்ளி மூணு ஓவரில் நூற்றி இருபத்தி ஏழு ரனுக்கு நாலு விக்கெட்டை இழந்து இந்திய அணி ஆடிக்கொண்டிருக்கிறது. இது இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையான நான்காவது டி டுவெண்ட்டி. திஜேஸ் ரெண்டு ரன்னு, திலக்கு ரெண்டு ரன்னு. இந்த ஓவரில் ஓப்பனிங் பால்லே ஒரு விக்கெட் விழுந்ததுனால கொஞ்சம் இந்திய அணி தடுமாற்றத்துடன் ஆடிக்கொண்டிருக்கிறது. பதினஞ்சு ஓவரில் நூற்றி இருபத்தி எட்டா, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இன்னும் நாலு ஓவர் இருக்கு. இன்னும் நாலு ஓவருக்கு ஒரு இருபது இருபது மேனிக்கு அடித்தா கூட ஒரு ஒரு கஷ்டம்தான். ஒன் எயிட்டி வந்தாலே ஒரு நல்ல டோட்டல் தான் இன்னைக்கு. பாட்லெட் ஐ மீன் ஓவரில் தான் விக்கெட் விழுந்திருக்கு. ம். இந்த மேட்சை யாராச்சும் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களோட கருத்துக்களை பகிருங்கள். இந்த மேட்ச் எப்படி இருக்கு, என்ன போயிட்டு இருக்கு அப்படின்ட்டு. கடைசி நாலு ஓவர் தான் நம்ம லைவ் வந்திருக்கோம். நாலு ஓவர் டைம் இல்லை. ஸ்ரீமதி வனன், ஆஹ், ஸ்ரீமதி வாணன், ஹலோ ஜேகே, ஹாய் ஸ்ரீமதி. ஸ்ரீமதியா, உங்க பேர் என்ன சொல்லுங்க. பதினஞ்சு புள்ளி அஞ்சு ஓவரில் நூற்றி முப்பது ரனுக்கு நாலு விக்கெட்டு. ஜித்தேஷ் திலக்கு ரெண்டு பேர் ஸ்ட்ரைக்கில் இருக்கானுங்க. ஒரு left and right combination. So வந்து ஒரு டெத் ஓவர், ஒரு ஃபயரான டெத் ஓவர். ஐபிஎல்ல எப்படி பார்ப்போம்ல, நூறு ரன் அடிச்சிட்டானுங்களா அந்த மாதிரி நாலு ஓவரில், அந்த மாதிரி ஒரு எதிர்பார்க்கலாம். ஸ்லோ பாலை போட்டு விட்டான். ஆஸ்திரேலியன் கிரவுண்டில் அடிக்கிறது ரொம்ப கஷ்டம், ஏன்னா ரொம்ப பெருசாக இருக்கும். நள்ளிரவு விடியும் முன்னே அதை போட்டு அதை ஆஃப் பண்ண. ம் நான் தான் ஜே கே கவின். ஆ, எந்த கவின்? ஓகே, ஒரு ஒரு போல் போடுவோமா, இந்தியா எவ்வளோ ரன் அடிக்கும் அப்படின்ட்டு. ம். என்னது கெஸ் இந்தியா ஸ்கோர் இருபது ஓவரில் எவ்வளோ அடிக்கும்? கெஸ் கெஸ் டார்கெட் அப்படின்னு போட்டுருமா? Guess target for Australia. Adam Zampa, Adam Zampa ஓவரை உரிக்க போறானுங்க. ஐயோ அவுட்டு! என்னடா கொடுமை இது. கொடுமை கொடுமை என்று கோயிலுக்கு போனால் அங்கே வந்து ஜிங்கு ஜிங்கு என்று ஆடிக்கொண்டிருக்குமாம் என்பதை போல திலக் வர்மா வந்து தேவையில்லாம ஒரு சாட்டை ஆடி எப்படி அவுட் ஆனான்னு அவனுக்கும் தெரியாம ஏதோ விக்கெட் விழுந்துருச்சு அப்படின்னு போயிட்டு இருக்கானுங்க. ரிவர்ஸ், ஆஹா, வந்து கிளவுஸ்ல பட்டு கையில பட்டு கீப்பர் கேட்ச் பிடிச்சிட்டான். அவ்வளவுதான், பட்டுருச்சு. அப்புறம் என்ன, ஹாய் ஹாய் வணக்கம். கிரிக்கெட் தமிழா, ஆஹா அருமையான பேர். Hi bro, say my name. உன் பேர் என்னன்னு சொல்லாமலே பேரை சொல்ல சொல்ற. வாசி வந்திருக்கான். போன மேட்சுக்கு போன மேட்சுக்கு போன மேட்ச் ஞாபகம் இருக்கா? ஒரு ஃபயரான இன்னிங்ஸ் நாற்பத்தொம்பது ரன்னு. அதே மாதிரி சாரி போன மேட்ச்ல தேர்ட் டி டுவெண்ட்டியில் தான் அந்த மாதிரி ஒரு இன்னிங்ஸ் ஆனால் நல்லாயிருக்கும். நியூ யூடியூப் சேனல் ப்ரோ, அப்படியா? வாழ்த்துக்கள். ஒன் எயிட்டி எயிட்டா? ஓகே, ஒன் எயிட்டி எயிட் இருந்தால் நல்லா இருக்கும்ல. இது ஒன் எயிட்டி, ஆமாம் ஒன் எயிட்டி நைன் அடிச்சான்னு வச்சுங்களேன், ஒன் நைன்ட்டி டார்கெட் ஆகிடும். அது வந்து ஒன் நைன்ட்டி வந்து சைக்காலஜிக்கலி வந்து மிகப்பெரிய டார்கெட் அப்படிங்கிற ஃபீலை கொடுத்துரும். வாஷிங்டன் சுந்தர் இருபத்தி நாலு இன்னிங்ஸில் எவ்வளோ? இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு ரன்னு. ஸ்ட்ரைக் ரேட்டு வந்து நூற்றி முப்பது. பரவாயில்ல, நல்ல ஸ்ட்ரைக் ரேட்டு தான். ஏன்னா அவனுக்கு கிடைச்ச இன்னிங்ஸே கம்மி தான். ஒரே ஒரு ஃபிஃப்டி அடிச்சிருக்கான். போன மேட்ச் அடிச்சிருக்கணும் ஒரு ஃபிஃப்டி. சிக்ஸர்ரா போடு, முட்டி போட்டு சூப்பர் சாட்டு. ஃபோர் போயிடு ஃபோர் போயிடு ஃபோர் போயிடு ஃபோர் தடுத்து விட்டான். ஃபோர். முதுகு காட்ட மாட்டாங்க. ஆனா பா டேவிட் வார்னர் மாதிரி இருக்கான் லைட்டா. ம்
அந்த டேப்பை ஓப்பன் பண்ணு. வீட்டில் பண்ணு.
இதையா?
ஆ, கிளிக் பண்ணு.
ஏன்
போடு.
என்னோட லைவ் வரும்டா?
வீட்டில். ஆ, நீ பாரு ஆஸ்திரேலியா.
ஏன் புரியல?
அடுத்த மேட்ச் பாரு. ம்.
ஓ கமான் ஜாம்பா, அடுத்த பால் சிக்ஸர்ரா போடு, ஷார்ட்டா போட்டு விட்டான். ஆகா ச்சே, சிங்கிள் தான். பதினாறு புள்ளி ரெண்டு ஓவர்ல நூத்தி முப்பத்தி ஆறு ரன்னுக்கு அஞ்சு விக்கெட்டு. நூத்தி எண்பது வந்தாலே வரதே கஷ்டம் போலயே, அந்த மாதிரி தான் ஆடிக்கிட்டு இருக்காங்க.
சரி.
ஜித்தேஷ் சர்மாவோட ஸ்ட்ரைக் ரேட்டு எங்கேயோ இருக்கு டி டுவெண்ட்டி போட்டிகள்ல. இது நூத்தி எண்பத்தி ஏழு. ஆத்தாடி. ம் நீங்க சொல்லுங்க, டார்கெட் எவ்வளோ வரும் ஆஸ்திரேலியாவுக்கு? Not out not out. ஏண்டா பேடில் பட்டா பந்து இவ்வளோ தூரம் போக போகுமா? ஆ படலை. ரிவ்யூ கேட்க போறீங்களா? டிஆர்எஸ் எடுப்பான்னு நினைக்கிறேன் மார்ஷ். இன்னைக்கு மேட்ச் நடக்கிறதே பாதி பேருக்கு தெரியாததான் ஒரு காரணம்னு நினைக்கிறேன். லைவுக்கு பக்கம் யாருமே வரல. ஏன்னா எனக்கே தெ எனக்கு தெரியும், நான் நேற்று மேட்ச் முடிஞ்சிச்சுன்னு நினைச்சேன். அப்புறம் தெரிஞ்சு இன்னைக்கு தான் அந்த மேட்ச் அப்படின்ட்டு. பதினாறு புள்ளி மூணு ஓவரில் நூற்றி முப்பத்தி ஆறு ரன்னுக்கு அஞ்சு விக்கெட்டு. ஆஸ்திரேலியா இந்தியா ரெண்டு பேருக்கு ரெண்டு ரிவ்யூ பேலன்ஸ் இருக்கு. இந்த பால் வந்து பேட்ல பட்டுச்சா இல்லை பேட்ல பட்டுச்சாங்கிற கன்ஃபியூஷன்ல இருக்கும்.
கையில் பட்டுருச்சுன்னு நினைக்கிறேன். கையில் படலை அப்படின்னா அவுட் தான். பட்டுச்சுல? கையில் படலையா? அவுட்டா? லைட்டாக க்ளவுஸில் பட்ட மாதிரி இருக்கே. ஐயோ அவுட்டா? ஐயோ ரிவ்யூ எடுத்து வெற்றி பெற்று விட்டார்கள். அவுட். சாம்பா ஓவரில் நாலு சிக்ஸ் போக போகுது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தா ஃபர்ஸ்ட் பாலே ஒரு விக்கெட்டு, இப்போ ஒரு விக்கெட்டு. இப்போ யார் இருக்கா? என்னது இது? நூற்றம்பதுக்கு ஆல் அவுட் ஆகிடுவாங்க போலயே.
இப்போ யார் இறங்க போகிறாங்க?
பவுலர் தான் இறங்குவாங்க. இன்னைக்கு யார் இருக்கா? பும்ராவா? பும்ராலாம் கடைசியாக தான் இறங்குவான். ரிங்கு சிங்கெல்லாம் எங்க இன்னைக்கு உண்டா இல்லையானே தெரியலையே.
அக்ஷர் பட்டேல்.
ஆடா பாவீங்களா, அக்ஷர் பட்டேல் இவ்வளோ நேரம் சும்மா வச்சுக்கிட்டு இருந்தீங்களாடா, என்னடா அது? பதினாறு புள்ளி நாலு ஓவர் நூற்றி முப்பத்தி ஆறு ரன்னு ஆறு விக்கெட்டு. ஜாம்பா ஆடம் ஜாம்பா போட்டு பதினேழாவது ஓவரில் மொத பால்ல திலக் அவுட்டு. இப்போ இந்த பால்ல ரிவ்யூ எடுத்து எல்பிடபிள்யூ ஆக்கி ஜிதேஷ் அவுட்டு. இப்போ ரெண்டு left hander left hander and star allrounders of India Axar Patel and Washi, அவங்க ரெண்டு பேரும் வந்து களத்தில் உள்ளனர். ஐம்பது போட்டிகளில் அறுநூத்தி பதினாறு ரன் அடிச்சிருக்காங்க அக்ஷர் பட்டேல், ஒரே ஒரு ஃபிஃப்டி. வணக்கம் வணக்கம். புதிதாக வந்திருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பழைய நண்பர்கள், பின் பின்தொடர்பவர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், வணக்கங்கள். காற்று காதல் போல உலகெங்கும் வீற்றிருக்கும் ஹோமோசாப்பிய தமிழர்கள் மற்றும் கோல்மால் தமிழின் ரசிகர்கள் அனைவருக்கும் ஜேகேவின் மாலை வணக்கங்கள். ஆனால் இது ஆஸ்திரேலியாவில் நடக்கிறதுனால ஆஸ்திரேலியன் ஃபேன்ஸ் உங்களுக்காக சொல்கிறேன் இரவு வணக்கங்கள். அட்ரா six. Oh my God, Zampa இவ்வளோ டெத்தான ஒரு ஓவரை போடணும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. மூணு விக்கெட் எடுத்துட்டான். Very bad boy. பன்னெண்டு ரன் பெர் ஓவருக்கு அடித்தாலே நூற்றி எழுபது தான் வருது. ஸோ வந்து ஒரு எக்ஸ்ட்ராடனரியான ஒரு ஓவர் தேவை. இருபது ரன் ஒரு ஓவர். அந்த ஓவரை போட போகிறது யார்? அடுத்து வர ஃபாஸ்ட் பவுலர் யாராச்சும் தான் அதை டேக் ஆன் பண்ணணும். அக்ஷர் இறங்கிடுறா. டிஷ்கோல் ஜாம்பா ஓவரை வந்து டேக் ஆன் பண்ண வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டானுங்க. ஆனால் நாற்பத்தஞ்சு ரன் போயிருச்சு ஆல்ரெடி. ஸோ இந்த ஓவர் வந்து கண்டெயின் பண்ணிட்டான். ஆறே ஆறு ரன்னு, ரெண்டு விக்கெட்டு. ஒரு முட்டுக்கட்டையாக இருந்திருக்கிறார் ஆடம் ஜாம்பா இந்த ஓவரில். பதினேழு ஓவர் முடிவில் நூற்றி முப்பத்தி ஏழு ரன்களுக்கு ஆறு விக்கெட்டுகளை இழந்து இந்திய அணி ஆடிக்கொண்டிருக்கிறது. பவர் பிளேல அருமையாக ஆடினதுக்கப்புறம் இடையில உள்ள ஏழு டு பதினாறு ஓவரில் டீம் மொத்தமாக கொலாப்ஸ் ஆயிருச்சு. ஒரு நாலு wicket sir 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 சர்னு.
ஓப்பனிங் அபிஷேக் சர்மா இருக்க வரைக்கும் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அபிஷேக் சர்மா is a மிகப்பெரிய சொத்து of Indian team, fire batsman. So இப்போ இந்த இந்த இன்னைக்கு ஸ்குவாட் பார்த்துருப்பீங்களா? இன்னைக்கு ஸ்குவாடு இல்லை, இப்போ current T twenty A team apart from Virat Kohli, Rohit Sharma retire ஆனதுக்கப்புறம் ஒரு இந்தியன் டீம் ஃபார்ம் ஆயிருக்குல்ல டி டுவெண்ட்டி ஏல. அதில் உங்களுக்கு பிடிச்ச பிளேயர், ஒரே ஒரு பிளேயர் யாராச்சும் சொல்லணும். பவுலர்ஸ் விட்டுருங்க, பேட்ஸ்மேன், ஆல்ரவுண்டர் அந்த மாதிரி. இல்லைன்னா பேட்ஸ்மேனில் இவரை பிடிக்கும், பவுலிங்கில் இவரை பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். யாரு வேற போடு போறா? இல்லை, ஃபீல்டர் நிப்பாட்டி வச்சிருக்கானுங்க. துவார்ஷியஸ் இவன் மாதிரி தான் இருக்கான். டேவிட் வார்னர் தம்பி மாதிரி தான் இருக்கான் டார்ஃபியஸ். ஹாய் ஹாய் சிங்கம் கிங், வணக்கம். உனக்கு மட்டும் தான்டா ஹாய், நீ தான் ஹாய் சொல்லியிருக்க சிங்கம். அபிஷேக்கு, கில்லு, தூபே மாம்சு, சூர்யா, திலக்கு. கேப்டன் ஆனதுக்கப்புறம் தன்னோட இன்னிங்ஸ் வந்து முப்பது ரன்னு கூட சூர்யா தொடவே இல்லை அப்படிங்கிற அந்த ஸ்ட்ரீக் வந்து இன்னும் தொடருது போல. சா இன்னைக்கு இவன் கிடையாதா நம்பாலு? ரிங்கு சிங் கிடையாதா? ரிஷப் பண்ட்ல என்னடா? ஐயோ சூப்பர், டேக்கன் மாட்டா வாசி ஃபோர். நல்ல வேளை ஜஸ்ட் மிஸ். நள்ளிரவு விடியும் முன்னே. இதே மாதிரி ஒரு ஒரு சிக்ஸு ஒரு ஃபோரு அந்த மாதிரி அடிச்சுக்கிட்டு இருந்தால் நல்லாயிருக்கும். ஒரு இரநூறு டார்கெட் வராது இதுக்கப்புறம். நூற்றி எண்பத்தி எட்டே வருமான்னு தெரில. நீங்கள் சொல்லுங்கள், ஆஸ்திரேலியாவுக்கு இந்தியா வந்து டார்கெட் எவ்வளோ வைக்க போகுது, எத்தனை ரன்கள்?
அறுபது, நூற்றி அறுபது.
ம் நூற்றி அறுபதா? அவ்வளோதான் இல்லை. என்னோட கணிப்பு படி பார்த்தா ஒன் எயிட்டி த்ரீ டார்கெட்டாக வந்தால் நம்ம தான் வின்னு. ஜஸ்ட் மிஸ், செம்ம ஷாட், அப்படியே இப்படி வேறல இப்படி போகுது பந்து. வாஷிங்டன் கமான் வாசி வாசி இருக்க ஹைட்டுக்கு சிக்ஸ் அடிச்சான்னா பால் ஸ்டேடியத்தோட வெளியே போகும். ஆனால் ஆஸ்திரேலியன் கிரவுண்டில் அது வாய்ப்பு இல்லை, ரொம்ப பெரிய கிரவுண்டு. அவன் வேணா அழகாக இந்த பக்கம் ஸ்கொயர் லெக்கு எல்லாம் ஃபைன் லெக்கில் அழகாக பாலை தூக்கி விட்டா தான். ஆஹா, ஸ்டெம்புக்கே போட்டுக்கிட்டு இருக்கான், ஒன்றும் பண்ண முடியாது. அக்சர் அடிப்பான் லாங் சிக்ஸஸ், முட்டி போட்டு சிக்ஸ் அடிப்பான் அக்சர், நம்பிக்கை இருக்கு எனக்கு. He can do, he can have the capability to do. பதினேழு புள்ளி மூணு ஓவரில் நூற்றி நாற்பத்தி மூணு ரன்னுக்கு ஆறு விக்கெட்டு. இந்த ஓவரில் ஒரே ஒரு ஃபோர் போயிருக்கு. ஐயோ செம்மையா இருக்கு கிரவுண்டு. வேலைக்கு போக போறியா? ஓஹோ ஐஸ்வர்யம் வேலைக்கெல்லாம் டிஎம்டி கம்பி. ம் ஆ ஐயோ டூ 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 டூவா சூப்பரு. சேம்பா போர் ஃபீல்டிங். மூணு ரன் ஓடிடலாம், ஓடிட்டாங்க. நல்ல வேளை ஸ்லிப்பில் கேட்ச் ஆகிடுமோன்னு நினச்சேன். விக்கெட்டே எடுக்கல. இந்த ஓவர் நல்ல ஓவராக போயிருக்கு இது வரைக்கும். ஒம்பது ரன் வந்திருக்கு. ஆனால் இருபது ரன் தேவை ஒரு ஓவருக்கு. ஏன்னா அப்போ தான் நம்ம ஒரு இருபதுன்னா இருபது ஒரு நாற்பது ஒரு நூற்றி தொண்ணூறை தொட முடியும்.
உள்ள வந்து ஒரு நூறு லோக்கல் டீம் மேட்ச் ஆடலாம் போல, பாக்ஸ் மேட்ச். அந்த அளவுக்கு அவ்வளோ பெரிய கிரவுண்டு. அப்பா யாக்கர் போட்டான், ஆனால் கொஞ்சம் ஸ்லோவாக போட்டு விட்டான். இவன் என்ன Shaun Tait left hand bats bowling போடுற ஆக்ஷன் மாதிரி இருக்கு இவனோட டுவார்ஃபியஸ். அக்சர் அஞ்சு ரன்னு, வாஷி பதினோரு ரன்னு. ஐயோ ஆஸ்திரேலியன் கிரவுண்டு ஆஸ்திரேலியன் கிரவுண்டு தான் வேற லெவலில் இருக்குது, சூப்பராக இருக்குது. இப்போ டைம் என்ன, மணி வந்து மூன்றரை, அங்கே எவ்வளோன்னு தெரில. ஃபோர்டு ஆஹா தடுத்து விட்டான். சே எல்லிஸ் எல்லிஸ் ஓவர் முடிஞ்சா இல்லையான்னு தெரியலையே. எல்லிஸ் ரோட்டில் புள்ளிமானு நிற்கிது. பதினெட்டு ஓவர்கள் முடிவில் நூற்றி நாற்பத்தி ஒம்பது ரன்களுக்கு ஆறு. இன்னும் பன்னெண்டே பன்னெண்டு பால் இருக்கு, இன்னும் ரெண்டு ஓவர் இருக்கு. ஸோ நான் சொன்ன மாதிரி ஒரு ஓவருக்கு இருபது இருபது நாற்பதுனா கூட நூற்றி தொண்ணூறு தான் வரும். ஸோ நூற்றி தொண்ணூறு அடிக்க வாய்ப்பு இல்லை. ஹர்ஷித் ராணா சப்ஸ்டியூட் ஆக்கியிருக்கானுங்களா, என்னடா ஆச்சரியமா இருக்கு. கௌதம் கம்பீர் உடம்பு சரியில்லையா அன்னைக்கு. இன்னும் ரெண்டு ஓவர் இருக்கு. நூற்றி ஐம்பது இப்போதைக்கு. ஒரு இரு பதினஞ்சு பதினஞ்சு வச்சுக்கிட்டா கூட நூற்றி எண்பத்தி மூணு தான் இப்போ டார்கெட்டு. சரி சொல்லுங்க, இந்தியா வந்து எவ்வளோ ரன் அடிக்கும் இருபது ஓவர்கள் முடிவில்? ஆஸ்திரேலியா அணிக்கு வந்து என்ன டார்கெட் வைக்க போகுது அப்படிங்கிறத சொல்லுங்க. நள்ளிரவு விடியும் முன்னே நிக்கிறனே. வந்துட்டானா செல்லக்குட்டி எல்லிஸு. எல்லிஸு கஷ்டப்பட்டு ஓடி வந்து கையெல்லாம் சுற்றி போடுவான், ஆனால் டக்குன்னு ஈஸியாக அடிச்சு போடுவாங்க சிக்ஸு. ஒரே ஒரு ஷார்ட் பால், ஒரே ஒரு ஷார்ட் பால் போடுங்க வாசிக்கு, அவன் சிக்ஸ் அடிப்பான். கமான் கமான், ஒன்னே ஒன்று போடுங்க. என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். ஐயோ ஐயோ தூக்கி விட்டான் கேட்சா, Just miss.
கேட்ச்.
Australia கிரவுண்டில் இது ஒரு ப்ளஸ், பெரிய கிரவுண்ட்னால வந்து அவ்வளோ சீக்கிரம் கைக்கு வந்து கரெக்டாக வந்து போயிடாது. டேன் டேன் ட போன மேட்சை காட்டுறாங்க ஃபயரா. அந்த அந்த மாதிரி இந்த மேட்சும் ஒரு ஒரு டெத் ஓவர் வந்துருச்சு. ரெண்டு இன்னொரு மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு அஞ்சு பால் கிடைக்கும் இவங்க. ஸோ ஒரு அஞ்சு பால் ஒரு ரெண்டு சிக்ஸு ஒரு ஃபோர் அடிச்சா ஜா சூப்பராக இருக்கும், ஜாலியாக இருக்கும் பார்க்கறதுக்கு. இந்த மாதிரி ஃபயராக ஆடுற மேட்ச்லாம் பார்க்க முடிய மாட்டேங்குது.
என்ன நீ பார்க்குற மேட்ச் எல்லாம் போ.
இவனுங்க ஒய்டு இவனுங்க அதாவது அந்த ப்ராப்பராக இது பண்ணுறதே கிடையாது, விளம்பரப்படுத்துறதே கிடையாது. முன்னாடிலாம் மேட்ச் நடக்குதுன்னா தெரியும் எப்படியும். இப்போ என்னாச்சுன்னே தெரியல, பசங்க யாரும் ஸ்டேட்டஸ் போடுறது இல்லை. ரோஹித்தும் கோலி ரிட்டர்ன் ஆனதுக்கப்புறம் எவனும் மேட்சே பார்க்கறது இல்லை, அதான் உண்மை. ஒய்டு கரெக்டு தானே நான் சொல்கிறது? நீ இந்த இந்த அதுக்கப்புறம் நம்ம வெஸ்ட் இண்டீஸ் கூட ஒரு சீரீஸ் ஆனோம், சவுத் ஆஃப்ரிக்கா மேட்ச்சு, இப்போ வந்து இந்த ஆஸ்திரேலியா மேட்ச், எதுக்குமே ஒரு ஹைப்பே இல்லாத மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு. இடையில எப்போ ஹைப் ஆச்சுன்னா ரோஹித் ஆடினா, ரோஹித் இப்போ ஒரு ஃபிஃப்ட் செவன்ட்டி ஒரு ஹண்ட்ரட் அடிச்சானுங்கள ஓடிஐ மேட்ச்ல, ஆனால் தோற்று போயிட்டோம். ஐயோ சூப்பர் பால்.
ஏன்னா இங்கிலீஷ் வெறித்தனமா ஃபீல்டிங் பண்றான்ப்பா. இங்கிலீஷ்னு பேர் வச்சிருக்கான், ஆனா அவன் ஆஸ்திரேலியாக்காரன். இதுதான் வாழ்க்கை பாத்தியா? சூப்பர் பால். அப்பா கொஞ்சம் சொறி இருந்தா நான் ஸ்டெம்புக்குள்ள போல்ட் ஆயிருக்கலாம். நள்ளிரவு விடியும் முன்னே. சிக்ஸரா சிக்ஸரா சிக்ஸரா. ஐயோ ஒன்றும் கிடையாது, ஸ்லோ பாலாக போட்டு விட்டுறானுங்க.
ஃபோரா?
ஃபாஸ்ட்டாக போட்டால் வந்து லென்த்தில் கரெக்டாக போட்டு டாட் பால் ஆக்கி விட்டுறானுங்க. ஃபுல்லாக ஸ்லோ பால் தான்.
இவன் அப்படிதான் ப்ரோ, மார்டின் எலிஸ்.
ஏ ஹெட்டெல்லாம் போட்டிருக்கான். ஹெட்டெல்லாம் இருக்கானா? இன்னைக்கு என் பவர் பிளே பார்க்கணும். அப்போ பவர் பிளே ஃபயராக இருக்கும்னு நினைக்கிறேன். மேட்ச் உடனே ஆரம்பிச்ச கேப் இருக்குமா?
இருக்கும் டூ மினிட்ஸ்.
அப்படியா? அப்போ வேறு டீயை குடிச்சிட்டு வந்துடுவோம். வந்துட்டு பவர் பிளே மேட்ச் போடுவோம். சிக்ஸரா? என்னது இது? ஒடியான் தான் போடலை, ஏதோ மேன் கேன் பண்ண போறான் அப்படின்னு நினைச்சேன், எதுவும் பண்ணல. பதினெட்டு புள்ளி மூணு ஓவரில் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரன்னுக்கு ஆறு விக்கெட்டு. அக்சரு எட்டு ரன்னு, வாசி வந்து பன்னெண்டு ரன்னா, பன்னெண்டு ரன்னு ஆறு விக் ஆறு பாலில். ஸோ எல்லிஸ் ஆல்ரெடி ரெண்டு விக்கெட் வாங்கியிருக்கான். இந்த ஓவர் கொஞ்சம் ஓரளவுக்கு போட்டிருக்கான். மூணு பால் போட்டிருக்கான், மூணு ரன் அவ்வளோதான். டெத் ஓவரில் பத்து ரன் கொடுத்தாலே மார்க்கஸ் ஸ்டாய்னிஸ்லாம் இருக்கானா, கொஞ்சம் பதட்டப்பட வேண்டிய மேட்ச் தான் இது. இப்போ ஐயோ அவுட்டு. ஏ இந்த பாலோட ஸ்பீடை பார்ப்போமா? ஒன் தேர்ட்டி கிலோமீட்டர் பர் என்னன்ட்டு ரொம்ப ஸ்லோவாக போட்டே விக்கெட் எடுத்துக்கிட்டு இருக்கானுங்க. என்னது இது? நான் அடிக்க நினைச்ச திசை வேற, ஆனா பந்து போன திசை வேற. தேர்ட்டி யார்டு சர்க்கிள்குள்ளேயே கேட்ச் ஆகி அவுட் ஆயிட்டான். குணாமேன் கொன்னாமேன் சப்ஸ்டியூட்டா? யாருக்கு போல சப்ஸ்டியூட்னு தெரியலையே. How to how to destroy good team Fiat featuring Gautam Gambhir. Arshdeep Singh பார்ப்போம், அர்ஷ்தீப் சிங் என்ன பண்றான் அப்படின்ட்டு. எப்படியும் அர்ஷ்தீப் சிங் வந்து ஞாபகம் இருக்கா, இந்த போன வருஷம் ஸ்ரீலங்கா மேட்ச்ல ஜெயிக்க வேண்டிய மேட்சை தோத்து டிராவ் ஆக்குனாரு கடைசி பால் சுத்தி. அதே மாதிரி ஆர்வ கோளாறுல எதுவும் பண்ணாம இருக்கணும். இன்னும் ரெண்டு பால் இருக்கு. ஸோ வந்து ஒரு ரெண்டு பால்ல ஒரு ஃபோர் கிடைச்சா கூட நான் என்னென்னமோ கனவு கண்டேன், ஒரு ஓவருக்கு இருபது ரன்னு, ரெண்டு ஓவருக்கு நாற்பது ரன்னுன்ட்டு. ஆனால் நிலைமை என்னன்னா ஆல் அவுட் ஆகாம இருந்தால் சரிங்கிற மாதிரி வந்துட்டானுங்க. ஏழு விக்கெட் விழுந்துருச்சு. ஐயோ சூப்பராக போட்டான் எல்லிஸ் இந்த பால், டாட் பால்.
சிங்கிள்லாம் எடுக்காத, எடுத்து அடுத்த பால் வேஸ்ட் ஆகும். ஒரு ஃபோர் அடிக்கிற ஹர்ஷதீப் சிங்கு. அடுத்து பும்ரா ரெடி ஆயிட்டான். பும்ரா இல்லை, யார் அது?
அப்புறம்
இருபத்தொன்பது நம்பர் யாரு? அப்பா
குல்தீப் யாதவ். குல்தீப் யாதவா இருப்பான்.
என்னடா குல்தீப்ல ஹைட்டா இருந்தா என்னடா கேமரா எப்படி ஜூம் பண்றாங்க வேற லெவல்ல. ஒய்டு குல்தீப் கேமரா பாரு எப்படி ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி, என்ன ஒய்டு தான் அவனை வந்தா ஒய்டு இல்லையா? பதினெட்டு புள்ளி அஞ்சு ஓவரில் நூற்றி ஐம்பத்தி மூணு ரன்னுக்கு ஏழு விக்கெட். அக்சர் எட்டு ரன் ஏழு பாலுக்கு. ஹர்ஷதீப் இப்போ தான் உள்ளே வந்திருக்கான். ஏன்னா போன ரெண்டு பாலுக்கு முன்னாடி நம்ம தம்பி வாசி அவுட் ஆன காரணத்தினால. எங்கேயோ போகுது பால், ஒய்டு கேட்காம என்ன பண்ணுவாங்க? பத்தொன்பதாவது ஓவரின் கடைசி பந்து என்ன நடக்குது என்று பார்ப்போம். அதே போல வந்து சூப்பர் சம லென்த்து.
ரொம்ப ஸ்லோவாக போடுறான்டா, ரொம்ப ஸ்லோவாக போடுறான்.
ம் ம் ஸ்லோவாக போட்டதா விக்கெட் வாங்கினா இவனோட வாசியோட. பத்தொன்பது ஓவர்கள் முடிவில் நூற்றி ஐம்பத்தி மூணு ரன்களுக்கு ஏழு wicket.
Chennai team Orange Chennai team.
ம் Nitish Kumar Reddy எல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கானுங்க சப்ஸ்டியூட்டா. ஸோ அக்சர்கிட்ட வந்து ஏதோ சொல்லி அனுப்பியிருக்காங்க, என்னன்னு தெரியல. ஒரு பத்து ரன் அடி போதும்னு சொன்னானுங்களா இல்லை என்னன்னு தெரியல. இல்லை நீயே ஸ்ட்ரைக் வச்சுட்டு சிக்ஸ் அடிச்சுக்கோ, சிங்கிள் ஓடிடாத அப்படின்னு சொல்லி அனுப்புனாங்களா என்னன்னு தெரியல.
என் டார்கெட் ஒன் சிக்ஸ்டி வந்துருச்சா?
ஒன் ஃபிஃப்டி த்ரீயா? இந்த ஓவரில் ஒரு இருபது run, one seventy three target.
One sixty ஏழு ரன் தான் அந்த ஓவர்.
இப்போ கூட ஒன்றும் கெட்டு போகலை. நம்ம பால் டு பால் கணிக்கலாம். இந்த ஆறு பால் இருக்கு, இந்த ஓவரில் எவ்வளோ ரன் வரும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. யாருமே எல்லாம் எவ்வளோ கமெண்ட் பண்ணுவாங்க பசங்க, ஜாலியாக இருக்கும்.
ஏழு ரன்.
அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் மாற்றங்கள். டிம் டேவிட் வந்து சிங்கப்பூர் சித்தப்பா அப்படின்னு அனைவராலும் அன்போடு அழைக்கப்படுபவர். ஸ்டாயினிஸ் ஓவரா? நார்மலாகவே ஸ்டாயினிஸ் ஸ்லோவாக தான் போடுவான். ஒரு லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேனுக்கு ஃபுல் டாஸு ஸ்டெம்பு பார்த்து கொஞ்சம் ஸ்லோவாக போட்டாங்க அப்படின்னா போல்ட் ஆகிடுவாங்க. இதுதான் வந்து உலக வழக்கம். ஸ்டாயினிஸ் போட்டான்னா என்ன பண்ணுவான்னா ஃபஸ்ட்டு எப்படியும் இதுதான் ஷார்ட் பால் தான் போடுவான். ஐயோ ஐயோ செம ஸ்லோ இந்த பந்து பிக் பண்ணி அடிச்சிருக்கான். ஃபோர் தான் சொன்னால. நூற்றி எட்டு கிலோமீட்டர் தான் போடுறான். ஃபாஸ்ட் பவுலரா மீடியம் பேசுறா. நூற்றி எட்டுனா ஜடேஜா போடுவான்டா ஸ்பின்னு. உங்களுக்கெல்லாம் மோஹித் சர்மா இறக்குனா சரிப்பட்டு வரும். அடி ஃபுல்லாக இது அவனோட ஸ்ட்ரென்த்து, அவனோட உடம்பு ஸ்ட்ரென்த் வச்சு அடிச்சிருக்கான் அந்த பால். டைமிங்லாம் இல்லை, இது பாலை அடிச்சு ஸ்ட்ரைட்டாக போயிருக்கணும், எங்கேயோ சுற்றி விட்ருக்கான். மேக்ஸ்வெல் வேற இருக்கா, கொஞ்சம் பதட்டமான டீம் தான் போலயே. ஹெட்டு மேக்ஸ்வெல்லு ஸ்டாயினிஸு இவனுங்கெல்லாம் விட்டு உரிப்பானுங்களடா.
நக்கிள் பால் போடு. இது என்னது? லெஃப்ட் ஹேண்ட் தோனி, ஆத்தாடி சிக்ஸு. சொன்னல, அதான் சொல்லியிருக்காங்க கம்பீர், அடி அடி நீ அடி நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கான் போல. ஆனா சஞ்சு சாம்சன் எதுக்கு டிராப் பண்ணாங்கன்னு தெரியல. அவன் பிளேஸை மாத்தி விட்டு ஓடு. பாலை எப்படி ஸ்விங் பண்ணி விட்டுருக்கான். சூப்பர், செமையான ஸ்டார்ட் கிடைச்சிருக்கு. ஒரு ஃபோரு, ஒரு சிக்ஸு, இன்னும் நாலு நாலு பால் இருக்கு. இப்போ நான் தோனியை மிஸ் பண்றேன். ஏன்னா மேட்ச் அப்படி தானே போயிட்டு இருக்கோம். கடைசி ஓவரில் வந்து பதினெட்டு ரன் தேவைப்படுற மாதிரி இருக்கும். தோனி இருந்தாலே பயப்படுவாங்க எல்லாரும். தேர்ட் பால் போ, சே நான் வந்துட்டான், விலகாம இருந்திருக்கலாம். சிங்கிள் வேணாம், எதுக்கு வேணாம், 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 வேணாம். தேவையில்லாம சிங்கிள் எதுக்குடா அக்சரு, ஓடி இருக்கவே தேவையில்ல. டிம் டேவிட் பொழந்து விட்டான் போன மேட்ச்சு. வருண் வருண் சக்கரவர்த்தி தான் இருபத்தொம்போது நினைக்கிறேன் இப்போ.
மேக்ஸ்வெல் டேட்டு மோசமான டைம் இது.
மேக்ஸ்வெல்லு ஹெட்டு டிம் டேவிட்டு. எனக்கு தெரிஞ்சு இந்தியா இன்னைக்கு ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம். ரன்னு ரொம்ப கம்மியாக அடிச்சு வச்சிருக்கோம். ஒரு இரநூறு அடிச்சா கூட நம்ம தாக்கு பிடிக்கலாம். இது என்ன பண்ண போறோம்னு தெரில. பவுலிங்கில் பும்ரா மட்டுமே நம்பி இருக்க முடியாது. ஏன்னா பும்ராவோட பும்ரா வந்து நல்லா போடுவான் தான். ஆனால் பும்ராவை அட்டாக் பண்ணுவாங்க ஈஸியாக. அட்டாக் பண்ண முடிய கூடிய பவுலர் தான் பும்ரா. இன்னைக்கு விக்கெட் எடுக்க போகிறது ஹர்ஷதீப் சிங் தான். ஆனால் என்ன பிரச்சனைனா ஓவர்லேயும் ரன்னு போயிடும். ஸ்டாயினிசி பபுல்காம் போட்டு கேஷுவலாக வரான். எப்படியும் இவனை வச்சு ஓவரை ஓட்டலன்னு தான் பார்ப்பாங்க. ஆஹா நினைச்சேன்டா இவன் தான் பண்ணுவான்ட்டு பந்தை பறக்க விட்டா.
ஓய்,
ஆ நான் சொன்னேன்ல, இவன் உனக்கு என்ன பிரச்சனை, இப்ப நீ சிக்ஸ் அடிச்சே ஆகணும் அர்ஷதீப். ஒரு சி பாலை உடம்புல வாங்கிட்டு ஒரு ரெண்டு சிங்கிள் கொடுத்ததுன்னா அக்சர் வந்திருப்பான், ஒரு ரெண்டு சிக்ஸ் அடிக்கலாம். இப்போ ஒரு பால் வேஸ்டா, ஆளே இந்த சிங்கிள் வேஸ்ட்டு. ஐயோ ஐயோ என்ன ஹைட்டு போயிருக்கு பந்து. யாரா ஸ்டீவ் ஸ்மித் மாறுறான்? யாரா அவன்? ஸ்டீவ் ஸ்மித்தோட சித்தப்பா பையன் மாதிரி ஒருத்தன் இருக்கான். விஜய்க்கு எப்படி விக்ராந்த் இருப்பானோ, விஜய் தம்பி விக்ராந்த் அந்த மாதிரி. பிலிப்பு, கிளென் பிலிப்பா? இல்லையே, இது வேற பிலிப்பு. அப்போலோ டயர்ஸ் வழங்கும் இந்திய அணி. நாங்கள் ஆல் அவுட் ஆகும் அப்படிங்கிறதுக்காகவே ஆடிட்டு இருக்கோம் இந்திய அணியும். உங்களெல்லாம் லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணுவோம். இது எப்போ ஏதோ ஹாலிவுட் படம் பார்க்குற மாதிரி இருக்குது. அந்த கிளாரிட்டியை பார்க்குறதுக்கு கிரவுண்டு அவ்வளோ சூப்பராக இருக்குது, அதோட பிக்சர் கிளாரிட்டி. வருண் சக்கரவர்த்தி தான் இருபத்தொம்போது சொன்னேன்ல, வருண் சக்கரவர்த்தி சிக்ஸ் அடிப்பான். வருணே முட்டி போட்டு ஒரு சிக்ஸு
காத்துல விடுவோம்.
ஸ்கொயர் லெக்கில். ஐயோ அஞ்சு இன்னிங்ஸ் ஆடி இருக்கா, ஒரு ரன் தான் அடிச்சிருக்கான். அடா பாவி.
பும்ரா வேற
அவன் பும்ரா வச்சு சுத்துவான். என்ன ஒரே லெஃப்டா வாஷிங்டன் சுந்தர், அர்ஷ்தீப் சிங், திலக் வர்மா, எத்தனை லெஃப்ட், அக்சர் பட்டேல். ஒரு காலத்துல இந்தியா டீமுக்கு லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் அப்பாடியோ, ரைட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் வரணும். சூப்பர். ஐந்து போட்டிகளில் ஒரு ரன் அடிச்சிருந்தவர். இது இந்த இது அந்த ஐந்தாவது போட்டி ரெண்டு ரன் அடிச்சிருக்கார். அக்சர் எப்படியும் இந்த பால் சிக்ஸ் அடிக்க மாட்டான். ஏன்னா லாஸ்ட் பால் சிக்ஸ் அடிச்சே ஆகணுங்கிற ஒரு ப்ரெஷர் இருக்கும். ஸோ வந்து கேட்ச் ஆகி அவுட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதையும் மீறி ஸ்டெம்புக்குள்ளே தான் யாக்கர் தான் போட போகிறான் மார்க்கஸ். ஏன்னா இவ்வளோ பால் ஸ்லோ பால் போட்டான்ல, இந்த பால் கொஞ்சம் ஸ்பீடாக தான் போடுவான், சொருக போகிறான். லென்த்து பால் தான் போட ட்ரை பண்ண போகிறான், ஸ்டெம்புக்குள்ளே போட போகிறான். ஸ்டெம்புக்குள்ளே யாக்கர் தான் குத்துவான். போல்ட் ஆகணும் அப்படிங்கிறது அவனோட எய்மாக இருக்கும். ஆனால் ஆல்ரெடி அக்சர் வந்து கமிட் ஆகிருப்பான் அந்த ஷாட்டுக்கு, வெளியே தான் தூக்கி அடிக்கணும் அப்படின்ட்டு. ஸோ வந்து ஒன்ஸ் பால் பட்டுச்சு பேட்டில் அப்படின்னா கண்டிப்பாக சிக்ஸு, அப்படி இல்லைன்னா போல்டு. இதுதான் என்னுடைய கணிப்பு. அதே மீறி மார்க்கஸ் ஸ்டாய்னிஸ் சொன்னனா, ஆனால் ஃபுல் டாஸாக விழுந்துருச்சு.
No ball, no ball மாதிரி.
மொபைல் இல்லை, கரெக்டாக தான் பால் தான். நள்ளிரவு விடியும் முன்னே. ஸோ வந்து நம்ம நினச்ச டார்கெட் எதுவுமே வரல. நூற்றி எண்பதெல்லாம் வரும்னு நினச்சிக்கிட்டு இருந்தப்போ நூற்றி அறுபத்தி ஏழு ரன் இந்திய அணி அடித்திருக்கிறது. ஐயோ, பவர் பிளே மட்டும் தான் சிறப்பாக அமைஞ்சிச்சு. பவர் பிளே சிறப்பாக அமைஞ்சா ஒரு அணி சிறப்பாக ஆடும் அப்படின்னு சொல்லுவானுங்க. பவர் பிளே மட்டும் சிறப்பாக அமைஞ்சா ஒரு டீமாக நல்லா ஆட முடியாது. ஏன்னா ஃபஸ்ட்டு ஆறு ஓவர் நாற்பத்தி ஒம்பது ரன்னு, அடுத்ததுக்கப்புறம் அடுத்த ஒரு ஆறு ஓவரில் எண்பத்தி ரெண்டு ரன்னு, அது கூட பரவாயில்லாமல் போயிருக்கு. லாஸ்ட் ஆறு ஓ நாலு ஓவர் ரொம்ப மோசம், முப்பத்தி ஆறு ரன்னு நாலு விக்கெட் போயிருச்சு. ஸோ நூற்றி அறுபத்தி எட்டு தான் வந்து ஆஸ்திரேலியாவுக்கு டார்கெட்டு. இந்த மேட்ச் தான் ஆஸ்திரேலியா ஜெயிச்சிருமோங்கிற ஒரு ஃபீலாகவே எனக்கு தோணுது. ஏன்னா மேக்ஸ்வெல்லு, ஸ்டாயினிஸு, ஹெட்டெல்லாம் வேற இருக்கிறானுங்க. ஸ்பின் வேற நிறைய இருக்கு. ஈஸியாக அவங்க ஸ்பின். டிம் டேவிட் இருக்கான், அதுவே கொஞ்சம் பயமாக தான் இருக்கு. ஸோ என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஹலோ ப்ரோ, வணக்கம்டா. கில்லு தான் அதிக ரன்னு, ஆனால் பால் அதிகமாக தின்னுட்டான். நாற்பத்தி ஆறு ரன்னு நாற்பது பால் முப்பத்தொம்போது பாலுக்கு. அபிஷேக்கும் இன்னைக்கு பெருசாக அடிக்கல போலியே, இருபத்தி எட்டு ரன் தான் அடிச்சிருக்கான். இருபத்தி அது அபிஷேக்கோட ஸ்டாண்டர்டுக்கு சொல்கிறேன். ஸோ இந்திய அணிக்கு வந்து நூற்றி அறுபத்தி ஏழு ரன் எட்டு விக்கெட் இழப்பு இருக்குது. அபிஷேக் இருபத்தி எட்டு, கில்லு நாற்பத்தாறு, தூபே மாம்ஸ் இருபத்தி ரெண்டு, சூர்யா இருபது, திலக் அஞ்சு, ஜிதேஷ் மூணு, வாஷிங்டன் பன்னெண்டு, அக்சர் இருபத்தொன்று. அவன் தான் ஒரு ஒரு கொஞ்சம் ஒரு ஒரு ஆறுதலான ஒரு பர்ஃபார்மன்ஸ் கடைசி ஓவரில். Arshdeep out, duck out, Varun ஒரு ரன்னு, பும்ரா இறங்கவே இல்லை. No, we have Bumrah. So what, we have Bumrah in last match also. So that's not the issue. கொஞ்சம் கஷ்டம்தான். நான் ஷாயின்ஸா பேசுகிறேன், என்ன தெரிகிறதா? ஷாயின்ஸா தெரிகிறது. கோச்சிங், கிரிக்கெட் கோச்சிங்லாம் எப்படி போகுது? இவ்வளோ லேட்டாக வரீங்களே, லைவை நாங்கள் முடிக்க போகிறோம். இருந்தாலும் உங்களுக்காக ஒரு நிமிஷம் பேசிட்டு போகிறேன். நல்லா இருக்கீங்களா? இல்லை கேம் டே தமிழ் வணக்கம்டா. பவர் பிளே வந்து ஃபயராக இருக்கும். அதனால் பவர் பிளேக்கு நான் வரேன், போய் ஒரு டீயை போட்டு வரோம். நன்றி. வெ எல்லாரும் வெயிட் பண்ணிகிட்டே இருங்க, திருப்பி வரோம்.